அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் யூனிட் 5க்கான வேர் டு ஸ்டடி என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதோட பிடிஎஃப்பும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம யூனிட் 6க்கு வந்து நம்ம பிடிஎஃப் பார்த்துட்டோம். வேர் டு ஸ்டடி வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத யூனிட் 6க்கு நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். ஓகேவா? ஸோ அடுத்ததாக யூனிட் 5க்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா யூனிட் 5 அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எப்படி இருக்கும், நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக இருக்கும். ஓகேவா? ஸோ யூனிட் 5 பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். ஆனால் இது மட்டும்தான் யூனிட் 5 கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா யூனிட் 5 அப்படிங்கிறத என்ன இப்போ மெர்ஜ் பண்ணி கொடுத்துருந்தாங்க, இந்தியன் எக்கனாமிக்ஸும் அப்புறம் ஆல்ரெடி இருந்த யூனிட் 9, அதாவது tamilnadu அட்மினிஸ்ட்ரேஷன், இந்திய பொருளாதாரமும் tamilnadu வளர்ச்சி நிர்வாகமும் ஒன்று சேர்ந்த ஒரே யூனிட்டாக மாற்றினது தான் யூனிட் 5. ஓகேவா? அப்போ எக்கனாமிக்ஸ் இதுக்கு முன்னாடி என்ன படிச்சீங்களோ அதை படிக்கணும், யூனிட் 9ல ஒன்று படிச்சீங்களோ அதை படிக்கணும், ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே யூனிட்டாக யூனிட் 5 அப்படிங்கிற யூனிட்ல நமக்கு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதுதான் இதோடைய கான்செப்டே. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இதோட டைட்டில் இங்கே இருக்கும். இதோடைய டைட்டிலை நான் இந்த பக்கம் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து புக்கில் எங்கே இருக்குது, இந்த தலைப்பு வந்து புக்கில் எங்கே இருக்குது, பள்ளி புத்தகம் எங்கே இருக்குது, அதோடைய பாடத்தின் பேர் என்ன அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் இந்த யூனிட்டை படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் டெய்லி நீங்கள் நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக படிக்கணும். நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கும் போது இந்திய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட நியூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எல்லாமே யூனிட் 9ல் நீங்கள் படிக்கிறதா நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ யூனிட் 5 அப்படின்னாலே நீங்கள் படிக்கிறது என்ன, நீங்கள் கரண்ட்டில் என்ன படிக்கணும்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கும் போது அப்டேட் என்ன இருக்கும், இந்திய பொருளாதாரத்தை பற்றின அப்டேட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த HDI இருக்கலாம், மனிதவள மேம்பாட்டு குறியீடு, இந்த மாதிரி நிறைய குறியீடுகள்லாம் ஒரு ஒரு இயருக்கும் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மார்ச் மாதம் அந்த இயர் எண்டு க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் கரெக்டாக மார்ச் எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த குறியீடுகள்லாம் என்னென்ன மாதிரியான குறியீடுகள், என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் இருக்காங்க, மாவட்டம் இருக்காங்க, நம்ம tamilnadu மாநிலம் எந்த இடத்துல இருக்கும், இந்திய மாநிலம் எந்த இடத்துல இருக்குங்கிற, இந்திய நாடு எந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையுமே அதில் பதிவு பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போ இயர்லி ஒன்ஸ் என்ன பண்ணணும், நம்ம இந்திய நாட்டினுடைய தகவல், நம்ம மாநிலத்துடைய தகவல், இந்த ரெண்டு தகவலையும் நல்லா பதிவு பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக அப்பப்போ அதோடைய அப்டேட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் இந்த யூனிட்லேருந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக படிக்கிறது. மற்றபடி ஸ்கூல் புக்கு தான். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ இந்திய பொருளாதாரம்லாம் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. அப்போ நிதி ஆயோக் அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. சரிங்களா? 11th 12th book எடுத்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் இருக்குது, நீங்கள் அதை படிச்சிடலாம். ஆனால் அது எப்படி கரண்ட் அஃபேர்ஸோட படிக்கணும்? இப்போ நிதி ஆயோக் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்பப்போ அதோடைய இந்த இண்டெக்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க, குறியீடுகள் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணுவாங்க. வறுமை கோட்டின் குறியீடு, இந்த மாதிரி குறியீடுகள்லாம் நிறைய ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த குறியீடுகள் எல்லாத்தையுமே கரெக்டாக நம்ம கவர் பண்ணிக்கணும், எடுத்து ரெஃபர் பண்ணி படித்து வச்சுக்கணும். அப்போ நிதி ஆயோக் அப்படிங்கன்னு படிக்கிறீங்கன்னா அந்த புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு அது சம்மந்தப்பட்ட கரண்ட்ல அவங்க என்னென்ன ரிலீஸ் பண்ணுறாங்களோ அதையும் சேர்த்து படிச்சுக்கணும். அதோட சேர்மன் யாரு, இந்த மாதிரியான தகவலை கூடுதலாக படிச்சுக்கிறது தான் அதோட தகவல். ஓகேவா? இந்த மாதிரி தான் இந்த யூனிட்டே நீங்கள் எப்படி முழுக்க முழுக்க படிக்கணும்னா ஸ்கூல் புக்கை படித்தாலுமே இந்த டாபிக், இப்போ இங்கே ஒரு பேர் பார்க்குறீங்கன்னா இந்த டாபிக் உடைய கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக என்ன இருக்குங்கிறதையும் நீங்கள் சேர்த்து தான் படிக்கணும். அப்படி படிக்கிறதுக்கு டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கணும். இயர்லி ஒன் அந்த இயர் எண்டு க்ளோஸ் ஆனான என்னென்ன மாதிரி இண்டெக்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்கிறத ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. அது இயர் எண்டு மட்டும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, அது அப்பப்போ அவங்களுக்குன்னு டைம் வச்சு அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. சிம்பிளாக சொல்ல போனால் நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதம் எக்ஸாம் எழுத போறீங்கன்னா கரெக்டாக ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து என்ன பண்ணிடணும்னா அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான டேட்டாஸ் என்ன, அதாவது இந்தியன் எக்கனாமிக்ஸ் சம்பந்தமாகவும் இந்த UNIT 5 அதாவது யூனிட் 9 முன்னாடி இருந்துச்சு tamilnadu அட்மினிஸ்ட்ரேஷன், இது சம்பந்தப்பட்ட என்னென்ன மாதிரி ஸ்கீம்ஸ் வந்திருக்கும், என்ன தகவல் பதிவு பண்ணியிருக்காங்கன்னு அந்த டைம்ல அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு 6 மாச தகவல் 7 மாச தகவலை ப்ராப்பராக எடுத்து படிச்சிட்டிங்கனாலே இதை ஸ்கூல் புக்கில் இல்லாத சோர்ஸாக நீங்கள் படிச்சது அது போதுமானது. ஓகேவா? அப்போ ஸ்கூல் புக்கை நல்லா படிங்க. அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸை ஒன்று டெய்லியும் நீங்கள் படிக்கலாம், இல்லையா கரெக்டாக அந்த எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கடைசி 6 மாதத்துல நடந்த இது சம்மந்தப்பட்ட நடந்த அந்த கரெக்டான அந்த விஷயத்தை எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி கரெக்டாக படிக்கணும். ரெண்டு தான். இது ஏதாவது ஒன்று பண்ணீங்கன்னா கரெக்டாக போதுமானது. ஓகேவா? அப்போ இது இந்த PDF வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வேறு எந்த யூனிட்டுக்கு உங்களுக்கு வேர் டு ஸ்டடி வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நான் அதையும் அடுத்தது உங்களுக்கு ரெடி பண்ணி அப்டேட் பண்ணி நான் வீடியோவில் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அடுத்தது நல்லா படிங்க, டைம் இல்லை. ஜனவரி மாதம் ஆரம்பிச்சதான் தெரியும், அதுக்குள்ளே ஜனவரி ஒரு 16 17 டேட் ஆகி போச்சு. அதாவது ஒரு 15 நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்போ இன்னும் ஒரு 15 நாள் அந்த ஜனவரி மாதமே முடிஞ்சிடும். இப்போ தான் வந்து புது வருஷம் பிறந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே நாட்கள் ஓடி போச்சு. அப்போ நாட்கள் வந்து நம்ம படித்தாலும் நம்ம படிக்கலைனாலும் நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ அது நம்ம படித்தோமா படிக்கலையா அப்படிங்கிறத பொறுத்து நாட்கள் இங்கே நிற்காது. ஸோ யாருக்காகவும் நேரம் காத்திருப்பதில்லை. ஸோ நம்ம தான் நேரத்துக்காக காத்திருந்து அதோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும். அதனால டைமை வேஸ்ட் பண்ணாமல் இன்னும் ஒரு 5 மாதம் 6 மாதம் தான் இருக்குது. எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, நிறைய ப்ராக்டிஸ் எடுங்க. நீங்கள் படிக்கிறதை தாண்டி நீங்கள் ப்ராக்டிஸ் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்க, தினமும் ஒரு 1 மணி நேரம் எழுத்து ப்ராக்டிஸ் கண்டிப்பாக பண்ணுங்க. சரியா? ரிட்டன் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதாவது நிறைய பேர் நோட்ஸ் எடுக்கிறத வந்து சார் அது கொஞ்சம் டைம் வேஸ்ட்டுன்னு சில பேர் சொல்கிறாங்க, அது கரெக்டானு கேட்டிருந்தாங்க. உண்மையாலுமே அப்போல்லாம் கிடையவே கிடையாது. நான் அது விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் நீங்கள் ஒரு 8 மணி நேரம் தூங்குறீங்க, பேலன்ஸ் இருக்கிறது உங்களுக்கு அவ்வளோ மணி நேரம் இருக்குது. சில ஒரு 16 மணி நேரம் இருக்குது. அந்த 16 மணி நேரத்தில் உங்களோட லைஃப்பில் உங்கள் லைஃபே அடுத்து கொண்டு போக போகிற அந்த வேலைக்காக நீங்கள் படிக்கிறத ஒரு 1 மணி நேரம் செலவு பண்ணி அதை நோட்ஸாக எடுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட டைம் இல்லை அப்படின்னா இது எந்த மாதிரியான கேள்வி பதில் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் செலவு செஞ்சு நம்ம படிக்கிறத ஒரு நோட்ஸாக நம்ம மேக் பண்ணுறதுக்கு நம்ம யோசிக்கிறோம், அதை ஒரு டைம் வேஸ்ட்டு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அந்த நோட்ஸ் எடுக்கிறதையே டைம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம வேற என்ன டைமை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறத நீங்கள் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான பதிலை பாருங்கள். சரிங்களா? தயவு செஞ்சு நோட்ஸ் எடுத்து படிங்க. உங்களுடைய கைப்பட நீங்கள் ஒரு கண்டென்ட்டை படித்து நோட்ஸ் எடுக்கிறத விட வேற எந்த விதமான நோட்ஸும் உங்களுக்கு பெரிய பலமாக மாறாது. நீங்கள் கைப்பட எடுக்கிற நோட்ஸ், நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்த நோட்ஸ் மட்டும்தான் உங்களுடைய பலம். சரிங்களா? ஸோ டைம் வேஸ்ட்லாம் கிடையாது. தயவு செஞ்சு நோட்ஸ் எடுத்து படிங்க. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு செலவு பண்ணுறது அது ஃபஸ்ட்டு ஒரு செலவே கிடையாது. அது டைம் வேஸ்ட்டுன்னு ஃபஸ்ட்டு அந்த வார்த்தையை தயவு செஞ்சு பதிவு பண்ணாதீங்க, படிங்க. ஏன்னா இங்கே யார் வேணாலும் உட்காந்து படிச்சிடலாம் புக்கை. ஆனால் யார் அந்த படித்ததை ப்ராக்டிஸ் எத்தனை டைம் எடுத்திருக்காங்கிறத பொறுத்து தான் அவங்களுக்கு எக்ஸாமில் போய் உட்காரும்போது அதை எவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு இருக்கு. நீங்கள் ஒரு புக்கில் ஒரு கண்டென்ட்டை படிச்சிடலாம், அது எல்லாருமே படிச்சிருவாங்க. ஆனால் எக்ஸாமில் போய் உட்காரும்போது நீங்கள் படித்த கண்டென்ட்டை அவங்க எப்படி கொஷின் கேட்பாங்கன்னே நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க எப்படி கேட்டாலும் அந்த கொஷினை எழுத தெரியணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கணும். நீங்கள் படித்ததை நீங்கள் ஒரு நோட்ஸாக, ஷார்ட் நோட்ஸாக எழுதியிருக்கணும் ஒன்று. ரெண்டு, நீங்கள் படித்த கண்டென்ட்டை நிறைய டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் எடுத்துருக்கணும். இப்போல்லாம் எடுத்திருந்தாதான் இந்த ப்ராக்டிஸ் தான் எக்ஸாம் டைமில் போய் உட்காரும்போது உங்களால் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வெறும் படிச்சுக்கிட்டு மட்டுமே இருந்துக்கீங்க, அதாவது ரிவிஷனையுமே அந்த புக்கிலேயே அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கை கொடுப்பது ரொம்ப ரொம்ப கடினம். தயவு செஞ்சு நோட்ஸ் எடுத்து படிங்க, சரிங்களா? அதுதான் நமக்கு முக்கியம். அதை விட பெருசாக நமக்கு வேலை இல்லை. இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறத விட, படிக்கும்போது நோட்ஸ் எடுக்கிறத விட ஒரு பெரிய வேலை இருக்குன்னு நினைச்சிங்க அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், ஓகேவா? ஆனால் கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து படிங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்து என்ன வேர் டு ஸ்டடி வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தகவல் பதிவு பண்ணுங்கள், நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். நன்றி.